என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை. தளபதி தளபதி, என்னடா சரா எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு, அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்றது? யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாய். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது. அதனால நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு நீ. இப்ப ரொம்ப கோவம் வருது இப்பெல்லாம். அவன் சிக்கிருந்தான்னு வச்சுக்க, செத்தான் நான் ஜெயிலுக்கு தான் கொன்றுப்பேன். ஏன்னா இது என்னது என்னது டேய் விளையாட்டா கொலை பண்ணிட்டாங்க. அவன் வரும் வரும் பாரு, நீ பாரு. இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பார்ப்போம். பேனா வச்ச கதை தான். இப்ப கட்டிரு. இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட்டு கட்டிரு, கட்டுப்பா கட்டு பார்ப்போம். வாய்ப்பில்லை ராஜா.